அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இணை வைப்பவர்கள் ஹாஷிம் முத்தலிஃப் கிளையார்களை அபு தாலிஃப் கணவாயில் 3 ஆண்டுகள் ஒதுக்கி வைத்தல். அதன் பிறகு அபு தாலிஃபிடம் குறைஷிகள் அனுப்பிய கடைசி குழு, இது போன்ற தகவல்களை கடந்த வாரம் நம்ம சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளர்ப்பு தந்தை அபு தாலிஃப் அவர்களுடைய மரணம், அதைத் தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணம், இணை வைப்பவர்கள் செய்த பிற கொடுமைகள் போன்ற பல தகவல்களை நம்ம சுருக்கமாக இன்னைக்கு பார்க்கலாம். நபித்துவம் 10ஆம் ஆண்டு ரஜப் மாதத்தில் கணவாயிலிருந்து வெளியேறிய பிறகு அபு தாலிஃப் அவர்களுக்கு நோய் அதிகமாயிருது. இறுதியில் அபு தாலிஃபிற்கு மரணம் நெருங்கிய சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு தாலிஃபை பார்க்க போகிறாங்க. அங்கே அபுஜஹலும் இருக்கிறார். அபு தாலிஃபிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, என் தந்தையின் சகோதரரே, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொல்லுங்க, நான் அல்லாஹ்விடம் இந்த வார்த்தையின் பொருட்டால் உங்களுக்காக நான் வாதாடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே பக்கத்தில் இருந்த அபுஜஹலும் அப்துல்லாஹ் இப்னு அபு உமையாவும் சொல்கிறாங்க, அபு தாலிஃபே, முத்தலிஃபின் மார்க்கத்தையா நீங்கள் கைவிட போறீங்க அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் கேட்குறாங்க. கடைசியில் நான் அப்துல்லாவின் மார்க்கத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னு அபு தாலிஃப் சொல்லிடுறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, எனக்கு தடை வராமல் இருக்கும் வரை நான் அல்லாஹ்விடம் உங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் அத்தௌபா 9வது அத்தியாயம் 113வது வசனத்தை இறக்கி, அதாவது இணை வைத்து வணங்குபவர்களுக்காக மன்னிப்பு கோருவது நபிக்கோ நம்பிக்கையாளர்களுக்கோ தகுமானதல்ல. அவர்கள் இவர்களுக்கு நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் சரியே, அவர்கள் நிச்சயமாக நரகவாசிகள்தாம் என்று இவர்களுக்கு தெளிவான பின்னர் எப்படி அவர்களுக்காக மன்னிப்பு கோரலாம்?
அதே மாதிரி அல் கசஸ் 28வது அத்தியாயம் 56வது வசனத்தை இறக்கி, அதாவது நபியே, நிச்சயமாக நீங்கள் இவர்களில் விரும்பியவர்களை நேரான வழியில் செலுத்த உங்களால் முடியாது. எனினும் நான் விரும்பியவர்களை அல்லாஹ் நேரான வழியில் செலுத்துகிறான். நேரான வழியில் செல்ல தகுதியுடையவர் யார் என்பதை அவனே நன்கறிவான். ஆக இந்த இரண்டு வசனங்களையும் அல்லாஹ் இறக்கி வச்சு இணை வைப்பவர்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பதை அல்லாஹ் தடை செய்து விட்டான். இவ்வாறாக கணவாயிலிருந்து வெளியேறி சரியாக 6 மாதத்திற்கு பின் அபு தாலிப் அவங்க மரணம் அடைகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபு தாலிப் கொடுத்து வந்த பாதுகாப்பை பற்றி நமக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அவர்கள் தங்கள் மூதாதையர்களுடைய மார்க்கத்திலேயே நிலைத்து விட்டார்கள். அதன் பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அடுத்த துயரம் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மரணம். அபு தாலிபின் மரணம் நிகழ்ந்து 2 மாதங்களுக்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியார் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மரணம் அடைகிறாங்க. இவர்களுடைய மரணம் நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டு ரமலான் மாதத்தில், அதாவது அவர்களுடைய 65வது வயதில் நிகழ்கிறது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது 50. சில வரலாற்று நூல்களில் அபு தாலிபின் மரணத்திற்கு 3 நாட்களுக்கு பின் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா மரணம் அடைந்தார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வின் மிகப்பெரிய அருளாக கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் கால் நூற்றாண்டு காலம் வாழ்ந்த அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துக்க நேரங்களில் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாகவும், அதுபோல சிரமமான நேரங்களில் மிகவும் உறுதுணையாகவும் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுத்துவத்தை எடுத்து சொல்றதுக்கு பல வகையிலையும் தியாகங்கள் செய்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்களாம், மக்கள் என்னை நிராகரித்த போது கதிஜா என்னை நம்பினார், மக்கள் என்னை பொய்ப்பித்த போது அவர் என்னை உண்மைப்படுத்தினார், மக்கள் என்னை ஒதுக்கிய போது அவர் தன்னுடைய பொருளால் என்னை அரவணைத்துக் கொண்டார். அல்லாஹ் அவர் மூலமாக எனக்கு குழந்தைகளை கொடுத்தான். அவர் அல்லாத மற்ற மனைவிகளின் மூலம் அல்லாஹ் குழந்தைகள் இல்லாமல் செய்துவிட்டான். அடுத்தடுத்து நடந்த 2 துயரங்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகவும் பாதித்தது. அவர்கள் உள்ளம் மிகவும் வேதனைப்படுது. அதோட இணை வைப்பவர்களுடைய துன்பங்களும் அபு தாலிபின் மரணத்திற்கு பிறகு கூடிக்கிட்டே போகுது. அபு தாலிபின் மரணத்திற்கு பிறகு ஒரு முறை குறைஷிகள்ல ஒரு அநியாயக்காரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலையில மண்ணை வாரி கொட்டுறான். வீட்டுக்கு போன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையில மண் இருப்பதை பார்த்த அவர்களுடைய மகள்களில் ஒருத்தர் அழுதுகிட்டே அந்த மண்ணை அகற்றுறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எனது அருமை மகளே அழாத, நிச்சயமாக அல்லாஹ் உன் தந்தையை பாதுகாப்பான் அப்படின்னு சொன்னாங்க. மக்காவாசிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொடுமைப்படுத்தியது போல அவர்களுடைய தோழர்களையும் அதிகமாக கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய நண்பராக இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அந்த இரக்கமற்றவங்க அதிக அளவு கொடுமைகள் செய்தாங்க. ஒரு கட்டத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சரி இந்த மக்கா விட்டு ஹபஷாவுக்கு போயிடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சு மக்காவை விட்டு கிளம்புறாங்க. அவங்க பர்குல் கிமாத் அப்படிங்கிற இடத்த கடக்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள துகுன்னா என்பவர் சந்தித்து தனது பாதுகாப்புல மீண்டும் அபூபக்கர் அவர்களை மக்காவுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த மாதிரி நபித்துவத்தின் 10ஆம் ஆண்டில் அடுக்கடுக்கான துயரங்கள் வந்துகிட்டே இருந்ததுனால வரலாற்றில் இந்த ஆண்டை ஆமுல் ஹுஸ்ன், அதாவது துயர ஆண்டு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. நபித்துவத்தின் இந்த 10ஆம் ஆண்டுல ஷவ்வால் மாதத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள திருமணம் செய்கிறாங்க. இவங்க யாருன்னா அழைப்பு பணியின் ஆரம்ப காலத்திலே இஸ்லாமை ஏற்றுக்கொண்டவர்கள். முஸ்லிம்கள் இரண்டாவது முறையாக ஹபஷாவுக்கு ஹிஜ்ரா போன போது இவங்களும் தன்னுடைய கணவருடன் போயிருந்தாங்க. ஆனால் இவங்களுடைய கணவர் ஹபஷாவிலேயே மரணமாயிடுறாங்க. அதன் பிறகு இவர்கள் மக்காவுக்கு திரும்பியவுடன் இவருடைய இத்தா காலம் முடிஞ்ச உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பெண் பேசி திருமணம் செய்து கொள்கிறார்கள். கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மரணத்திற்கு பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களைத்தான் முதலில் திருமணம் செய்கிறாங்க. நபித்துவத்தினுடைய இந்த 10 ஆண்டுகளில் அடுக்கடுக்கான பல துயரங்களும் துன்பங்களும் ஏற்படும் போது எந்த விதமான எதிர்வினைகளும் எதிர்த்தாக்குதல்களும் பண்ணாம பொறுமையோடு உறுதியோடும் நிலை குலையாம இருந்ததற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? இந்த அநியாயங்களையும் அடக்குமுறைகளையும் இவங்க எப்படி சகிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்விகளுக்கு மார்க்க வல்லுநர்கள் சொல்றாங்க.
இவை அனைத்திற்கும் தலையாய காரணம் என்னன்னா, அல்லாஹ் ஒருவனே என உள தூய்மையுடன் நம்புவதும் அவனை பற்றி முறையாக அறிந்து கொள்வதும் தான். இறை நம்பிக்கை எவருடைய உள்ளத்தில் ஊடுருவி விட்டதோ அப்பவே அவர் உலகத்தின் சோதனைகள் எவ்வளவுதான் அதிகமாக பெரியதாக ஏன் கடுமையானதாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் தன்னுடைய இறை நம்பிக்கைக்கு முன்னால் ஒரு மாபெரும் வெள்ளப்பெருக்கின் மேல் வரும் ஒன்றுமில்லாத நுரையாகத்தான் பார்த்தாங்க. அதாவது தன்னுடைய இறை நம்பிக்கைக்கு முன்னால எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை அணு அளவு பொருட்படுத்தாம இருந்தாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கிட்டோம்னா, பிறருடைய உள்ளங்களை ஈர்க்கக்கூடிய தலைமைத்துவம் அவங்கள்ட்ட இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் சமுதாயத்திற்கு மட்டும் இல்லாம முழு மனித குலத்திற்கு மிக உயர்ந்த வழிகாட்டும் தலைவராக இருந்தாங்க. அழகிய குணங்களும் உயர்ந்த பண்புகளும் சிறந்த பழக்க வழக்கங்களும் பெருந்தன்மையும் அவருடைய இயற்கை குணமாக இருந்துச்சு. அதனால தான் அவர்கள் பக்கம் உள்ளங்கள் ஈர்க்கப்பட்டன. அவர்களுக்காகவே பல பேர் தங்களுடைய உயிர்களையே தியாகம் செய்ய துணிஞ்சிருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உண்டான இந்த பண்புகளைப் போல இந்த உலகத்தில் வேற யாரும் இதுவரை பெற்றிருக்கவில்லை அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அந்த முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து எந்த ஒரு வார்த்தை வந்தாலும் அதை உண்மைதான் அப்படின்னு முழுமையாக நம்பியிருந்தாங்க. இதற்கு காரணமாக நம்ம பல நிகழ்வுகளை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அபுஜஹில் பொறாமையின் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி என்று ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லக்கூடிய நிகழ்வு மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். குறைஷிகளில் 3 பேர் ஒரு இடத்துல கூடுறாங்க. அந்த மூவரில் ஒருவராக அபுஜஹில் இருக்கிறார். அவர்கள் ஒவ்வொருவரும் அடுத்தவருக்கு தெரியாம குர்ஆனை ரகசியமாக காது கொடுத்து கேட்டுட்டு வர்றாங்க. இந்த மூவரில் ஒருவன் அபுஜஹலை பார்த்து கேட்கிறாரு, அபுஜஹிலே, இப்ப நீ முகமதிடம் கேட்ட இந்த விஷயத்தை பற்றி, அதாவது இந்த குர்ஆனுடைய விஷயத்தை பற்றி என்ன நினைக்கிற அப்படின்னு கேட்ட உடனே அபுஜஹில் சொல்றாரு, நான் என்ன பெருசா கேட்டுட்டேன், எங்கள் குடும்பத்திற்கும் அப்துல் மனாஃப் குடும்பத்திற்கும் சிறப்பு செய்யக்கூடிய விஷயத்துல போட்டி வந்தபோது அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிச்சாங்க, நாங்களும் அந்த மாதிரி உணவளித்தோம்.
அவங்க வாகனம் இல்லாதவர்களுக்கு வாகனம் கொடுத்தாங்க, நாங்களும் அது மாதிரி கொடுத்தோம். அவர்கள் தர்மம் செஞ்சாங்க, நாங்களும் அந்த மாதிரி தர்மம் செஞ்சோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களிலும் எங்கள் இரண்டு குடும்பத்தார்களுக்கும் நன்மையான விஷயங்கள் செய்வதில் பந்தய குதிரைகள் மாதிரி நாங்கள் ஆகிட்டோம். ஆனால் இப்போ அப்துல் மனாஃபின் குடும்பத்தார்கள் எங்களுக்கு இறை தூதர் வந்திருக்கிறாரு, அவருக்கு வானத்திலிருந்து வகி என்னும் இறை செய்தி வருது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த சிறப்பு எங்களுக்கு கிடைக்கலையே. அதனால அவர்கள் கூறக்கூடிய இந்த நபியை நாங்கள் எப்போதுமே ஏற்றுக்க முடியாது, அந்த மாதிரி உண்மைப்படுத்தவும் முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். இதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளுக்கு பயந்து போன இரண்டு இணை வைப்பாளர்களுடைய நிகழ்வுகளை பார்ப்போம். ஒரு சமயம் உபை இப்னு கலப் என்பவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, உன்னை நான் கொன்று விடுவேன் அப்படின்னு மிரட்டினான். அதற்கு பதிலாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தான் உன்னை கொல்வேன் அப்படின்னு சொன்னாங்க. உஹது போர் நடந்த சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவன் மீது ஈட்டியை வீசுறாங்க. அது ஒரு சிறிய காயத்தை தான் ஏற்படுத்திச்சு. ஆனால் அவன், இந்த முகமது மக்காவில் இருக்கும்பொழுது என்னை கொல்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அவர் என் மீது துப்பி இருந்தாலும் அந்த எச்சில் கூட என் உயிரை வாங்கியிருக்கும் அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிடறான். அந்த மாதிரி மற்றொரு சமயத்தில் ஷாது இப்னு முஆதர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மக்காவில் இருக்கும்போது ஒரு சந்தர்ப்பத்தில் உமையாவை பார்த்து, முஸ்லிம்கள் உன்னை நிச்சயம் கொலை செய்து விடுவார்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன் என்று கூறியதுதான் தாமதம். உமையாவுக்கு மரண பயம் ஏற்பட்டு மக்காவை விட்டு இனிமேல் வெளியேறவே மாட்டேன் அப்படின்னு தனக்குத்தானே கட்டுப்பாடு போட்டுக்கிறார். ஆனால் பத்ர் போரின் போது அபுஜஹல் உமையாவை தன்னோட வந்தே ஆகணும் அப்படின்னு அவனை கட்டாயப்படுத்திய போது போரிலிருந்து தப்பிச்சு திரும்பி வருவதற்கு வசதியாக மக்காவில் உள்ள ஒட்டகங்களிலே மிகச்சிறந்த ஒரு ஒட்டகத்தை வாங்கி தன்னோட வச்சுக்கிட்டான். இதை பார்த்து அவனுடைய மனைவி, உன்னுடைய சகோதரர் உனக்கு சொன்ன விஷயத்தை மறந்துட்டியா அப்படின்னு கேட்ட உடனே அவன் சொல்றான், நான் அவங்களோட கொஞ்சம் தூரம் தான் போவேன், அதாவது எப்படியாவது சமாளித்து திரும்பிடுவேன் அப்படின்னு சொல்றான். சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாக்கின் மீது இணை வைப்பவர்களுக்கு இது போன்ற பயங்கள் இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களின் நிலை எப்படி இருந்ததுன்னா, பள்ளத்தை நோக்கி தண்ணீர் எப்படி வேகமாக போகுமோ அந்த மாதிரி அவர்களுடைய உள்ளங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பிரியம் வேகமாக ஏற்பட்டது.
சுருக்கமாக சொல்லணும்னா, காந்தத்தை நோக்கி இரும்பு ஈர்க்கப்படுவது போல அந்த தோழர்களுடைய உள்ளங்கள் ஈர்க்கப்பட்டன. இது எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அந்த தோழர்கள் தங்களுடைய கழுத்துக்கள் துண்டிக்கப்படுவதை கூட பொருட்படுத்த மாட்டாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நகத்திற்கு ஒரு சிறு காயம் ஏற்பட்டாலோ அல்லது அவர்களுடைய காலில் ஒரு முள் தைப்பதை கூட அந்த தோழர்களால் பொறுத்து கொள்ள முடியாது. ஒரு சமயம் அந்த கல் நெஞ்சக்காரர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கடுமையாக தாக்கி மிதிக்கிறாங்க, கொடுமையான முறையில் அடிக்கவும் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் அங்கே வந்த உத்துபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை செருப்பால் அடித்தது மட்டும் இல்லை, அந்த செருப்பால் அவர்களுடைய முகத்தை அழுத்தி தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறான். அதன் பிறகு அவர்கள் வயிற்றின் மீது ஏறி மிதிக்கிறான். அவர்களுடைய மூக்கு சிதைக்கப்பட்டு மூக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு ஆயிரும். கடைசியில் அங்கிருந்த அவர்களுடைய கோத்தத்தார்களில் சில பேர் அபூபக்கர் அவர்களை ஒரு துணியில சுமத்திக்கிட்டு போய் அவங்க வீட்டில் வைக்கிறாங்க. எல்லாரும் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அன்றைய பகல் பொழுதுடைய கடைசி நேரத்தில் தான் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மெதுவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பேசின முதல் வார்த்தை, அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்ட உடனே அவங்கள சுற்றி இருக்கிற அந்த கோத்திரத்தார்கள், இவர் இன்னும் திருந்த மாட்டார் போல் இருக்க அப்படின்னு நினச்சிட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயார் உம்முல் ஹைர் அவங்கள்ட்ட, இவருக்கு நல்லா சாப்பாடு கொடுங்க, அதோட குடிக்க ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வின் தூதர் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியாம அவங்கள சென்று நேர பார்க்காம நான் நிச்சயம் சாப்பிடவும் மாட்டேன் குடிக்கவும் மாட்டேன் அப்படின்னு உறுதியாக சொன்னதுனால அன்றைய இரவு நேரத்தில் ஆள் நடமாட்டங்கள் குறைஞ்ச பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கைத்தாங்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருப்பிடத்திற்கு அழைச்சிட்டு போகிறாங்க. இதுதான் நபி தோழர்களுடைய அடையாளமாக இருந்தது. நபி தோழர்கள் தங்கள் மீது இறைவனால் சுமத்தப்பட்ட அந்த மாபெரும் பொறுப்புகளை முழுமையாக உணர்ந்திருந்தாங்க. எந்த நிலையிலும் இந்த பொறுப்பை தட்டி கழிக்க முடியாது. அப்படி விலகினா அதன் பிறகு ஏற்படக்கூடிய மிக மோசமான முடிவுகளை விட இந்த உலகத்தினுடைய சிரமங்களை தாங்கிக் கொள்வதே மேல் அப்படின்னு அவங்க மிக தெளிவாக அறிஞ்சு வச்சிருந்திருந்தாங்க.
அந்த மாதிரி அந்த நபி தோழர்களுக்கு மறுமை மீது உண்டான நம்பிக்கை, அதாவது இந்த உலக நிரந்தரம் கிடையாது, இறைவனுக்கு முன்னால் நிற்க வேண்டும், ஒவ்வொரு சிறிய பெரிய செயல்களுக்கும் அவனிடத்தில் விசாரணை உண்டு, அதன் பிறகு நிரந்தர இன்பம் அல்லது நிரந்தர வேதனை உண்டு. இந்த மாதிரியான அவர்களுடைய உறுதியான நம்பிக்கை தான் அவர்களுடைய கடமை உணர்வை இன்னும் பலப்படுத்துது. அதனால தான் அந்த தோழர்கள் இவ்வுலகம் அதிலுள்ள இன்ப துன்பங்கள் எல்லாமே மறுமைக்கு முன் ஒரு கொசுவின் இறக்கை அளவுக்கு கூட சமமாகாது அப்படின்னு விளங்கி வச்சிருந்தாங்க. அதனால தான் உலகத்தின் கஷ்டங்களும் சிரமங்களும் எவ்வளவுதான் பெரிதாக இருந்தாலும் அதை அறவே பொருட்படுத்தாம அதை துச்சமாக நினைச்சாங்க. இந்த காலகட்டத்தில் தான் அரசியல் காரணங்களுக்காக பாரசீகர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் மிக கடுமையான போர் நடக்குது. அந்த நேரத்தில் இணை வைப்பவர்களாகிய மக்காவாசிகள் பாரசீகர்கள் தான் வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஆனால் முஸ்லீம்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறார், ரோமர்களே வெற்றி பெற வேணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. அப்போ அந்த போரில் பாரசீகர்கள் தான் வலுப்பெற்று முன்னேறி வர்றாங்க. ஆனால் அல்லாஹ் இன்னும் சில ஆண்டுகளில் ரோமர்கள் பாரசீகர்களை வீழ்த்தி விடுவார்கள் என்ற நற்செய்தியை சூரா அர்-ரூம் 30வது அத்தியாயம் வசனம் 2-5 இறக்கி வச்சு முஸ்லிம்களுக்கு அல்லாஹ்வின் உதவி வெகு விரைவில் உண்டு என்பதையும் சொல்கிறான். நமக்கு மிக அருகில் பூமியில் உள்ள ரோம்வாசிகள் தோல்வி அடைந்தனர். அவர்கள் இன்று தோல்வி அடைந்துவிட்ட போதிலும் அதிசீக்கிரத்தில் வெற்றி அடைவார்கள். அதுவும் சில ஆண்டுகளுக்குள்ளாகவே வெற்றி அடைவார்கள். வெற்றி தோல்வி விஷயம் இதற்கு முன்னரும் இதற்கு பின்னரும் அல்லாஹுக்கே சொந்தமானது. அவர்கள் வெற்றி அடையும் அந்நாளில் நம்பிக்கையாளர்கள் அல்லாஹ்வின் உதவியைக் கண்டு மகிழ்ச்சி அடைவார்கள். அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கு உதவி புரிகிறான். அவன் அனைவரையும் மிகைத்தவனும் கிருபையுடையவனுமாக இருக்கின்றான். இது போன்ற நற்செய்திகளை மறைமுகமாகவோ அந்நியர்களுக்கு தெரியாமல் ரகசியமாகவோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல மாட்டாங்க. மாறாக முஸ்லிம்கள் இந்த நற்செய்திகளை தெரிந்து வைத்திருந்தது போலவே நிராகரிப்பவர்களும் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க.
அஸ்வத் இப்னு முத்தலிஃப் என்பவனும் அவனது கூட்டாளிகளும் நபி தோழர்களை எங்கே பார்த்தாலும், இதோ பாருங்க, கிஸ்ரா கைசரின் நாடுகளுக்கு வாரிசாக போகும் அரசர்கள் உங்களை கடந்து போகிறாங்க அப்படின்னு குத்தி காண்பித்து விசிலடித்து கைதட்டி கேலி செய்வாங்களாம். ஆனால் அல்லாஹ்வுடைய இந்த வாக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வஃபாத்திற்கு பிறகு 5 ஆண்டுகளில், அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் நிறைவேறியது என்பதை விரிவாக அதன் வரலாறுகள் பற்றி பேசும்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். கஃபாஃப் இப்னு அர்ரத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவின் நிழலில் தங்கள் போர்வையை தலையணையாக வைத்து படுத்திருந்த போது நான் அவங்ககிட்ட கேட்டேன், இந்த அநியாயக்காரர்களுக்கு எதிராக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்க கூடாதா அப்படின்னு கேட்ட உடனே அவங்க முகம் செவந்துருது. படுத்திருந்தவங்க எழுந்து உட்கார்ந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு முன்னிருந்த மக்களில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அவருடைய எலும்பு சத நரம்புகளை ரம்பத்தால் அறுக்கப்பட்டன. ஆனால் அத்தகைய துன்பங்கள் கூட அவரை மார்க்கத்திலிருந்து திருப்பலை. நிச்சயமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை முழுமையாக்கியே தீருவான். அப்போ யமன் நாட்டில் உள்ள சன்ஆ நகரத்திலிருந்து ஹலரமவுத் நகரம் வர அல்லாஹ்வின் அச்சத்தை தவிர வேற எந்தவித அச்சமும் இன்றி பயணம் செய்வார்கள். ஆனால் நீங்கள் அல்லாஹ்வின் உதவி விரைவாக கிடைக்கணும் அப்படின்னு அவசரப்படுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதன் தொடர்ச்சியாக மக்காவுக்கு வெளியே தாயிப் நகரத்திற்கு சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பயணத்தின் நிகழ்வுகள், அதை தொடர்ந்து மக்காவில் பல கோத்திரத்தார்களுக்கும் தனிநபர்களுக்கும் இஸ்லாத்தை அறிமுகப்படுத்துதல் போன்ற தகவல்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் சுருக்கமாக பார்க்கலாம். இப்போ எதை நாம் கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு நாம் அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.